அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதி நம்ம பார்க்க போறது முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு மந்திரத்தை பார்க்க போறோம். இந்த முறை கேரளாவில் இப்ப ரொம்ப ஃபெமிலியராகவும் இருக்கு. கேரளாவில் உள்ள மாந்திரிகர்கள் அவங்க வருங்காலத்தை சொல்றதுக்காக இந்த தேவதையை வசியம் பண்ணி அதன் மூலியமாக அவங்க முன்னாடி நடந்தது, இப்ப நடந்துட்டு இருக்கிறது, வருங்காலம், இதை மூணையுமே அவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு முழு நம்பிக்கையோட இதுல குறிப்பிட்ட விஷயத்தை நீங்க செய்யும் போது கண்டிப்பாக அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த முறையை நிறைய மாந்திரிகள் பிரயோகம் பண்ணி அதுல வெற்றியும் அடைஞ்ச முறையாகவும் இது இருக்கு. இதுல எந்த விஷயம் மறைக்காம உங்களுக்கு தெளிவா கொடுக்குறோம். அதனால இதை சரியா பயன்படுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இதை நீங்க செய்யறதுக்கு முதல்ல உங்களோட உடலை ஒரு மந்திர உடலா மாற்றிக்கணும். நம்மளோட மனம் வந்து விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாம நம்மளுடைய மனசு தூய மனசோடையும் ஒரு தெளிவோட இருந்தோம்னா இந்த மந்திரத்தை நீங்க ஒரு லட்சம் தடவை ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட கைக்கு அடக்கமான ஒரு வெள்ளையான ஒரு சங்கு எடுத்துக்கோங்க. அந்த சங்கு எக்காரணத்து கொண்டும் எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே இல்லாம அது இருக்கணும். நீங்க குரு அம்சமா இருந்தீங்கன்னா அந்த சங்கை நீங்க உங்களுடைய வலது காதுல வைங்க. நீங்க சுக்கிர அம்சமா இருந்தீங்கன்னா அந்த சங்கை நீங்க உங்களோட இடது காதுல வச்சுக்கோங்க. அதாவது ஆண்களா இருந்தாங்கன்னா வலது காதுலையும் பெண்களா இருந்தாங்கன்னா இடது காதுலையும் வைக்கணும். ஒரு லட்சம் தடவை மந்திரம் சொன்ன பிறகு ஆண்கள் அவங்களோட வலது காதுல வச்சு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். பெண்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய இடது காதுல வச்சு ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். அதாவது ஒரு லட்சம் தடவை சொல்றது நார்மல். அதுக்கப்புறம் நீங்க அதை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா சொல்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு சித்தி அடைக்க ஆரம்பிக்கும். இதை நம்ம காது கிட்ட பிடிச்சிட்டு நம்ம மனசுல ஒரு சந்தேகத்தை கேட்கும் போது நம்ம காதுல ஒரு நல்ல தேவதை வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அந்த குரல் உங்களுக்கு ஆரம்பத்துல இந்த கிராக்கான ரேடியோவே கரண்டா கேட்க ஆரம்பிக்கும். போக போக ஒரு சின்ன விதமான சவுண்ட்ஸ் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அது நீங்க சங்க காதுல வச்சுட்டே இருக்க இருக்க உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதை நீங்க நல்லா பழக்கமாக ஆரம்பிச்சீங்கன்னா அந்த மந்திரத்தை நீங்க ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்ல ஆரம்பிச்சாவே உங்களுக்கு அந்த மந்திரம் பலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பயிற்சி நீங்க பண்றதா இருந்தால் உங்களுக்கு இருபத்தோரு வயசு நிரம்பி இருந்தா மட்டும் போதும். எந்த மதத்தவரும் செய்யலாம். பெண்கள் மாசத்துல வரக்கூடிய ஒரு அஞ்சு நாள் இதை பண்ணாம இருக்கலாம். அதே போல ஆண்களும் அசைவம் மது நிரந்தரமா நிறுத்திடணும். இந்த பயிற்சிக்கு கண்டிப்பா ஒரு தனியான ரூம்ல இருந்துதான் பண்ணணும். இல்ல எங்களுக்கு தனி ரூம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டுல இருக்கிற யாருமே மது மாமிசம் முட்டை கூட எதுவுமே சாப்பிடாம அவங்க சுத்தபத்தமா இருக்கணும். எப்ப நீங்க இந்த பூஜை உங்களுக்கு சித்தியா ஆனா கூட நீங்க சுத்தபத்தமா இல்ல அப்படின்னு தெரியும் போது அந்த சக்தி உங்களை விட்டு போயிடும். நீங்க எந்த அளவுக்கு மன கட்டுப்பாடோட இந்த மந்திரங்கள் நீங்க ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்களோ அப்ப உங்களுக்கு இது நிச்சயமா வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஒரு எச்சினி விஷயமா உங்களுக்கு இருக்கும். சப்த கர்ஷினி எச்சினியா உங்களுக்கு இருக்கும். மந்திரம் ஓம் ரீங் ஆகர்ஷிய ஆகர்ஷிய சப்த கர்ஷினி ஆகர்ஷிய ஆகர்ஷிய வாவா ஸ்வாகா. மிக்க நன்றி.